قال الله سبحانه وتعالى: إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானிலே தான் எல்லாவற்றையும் அறிந்திருப்பதாக சொல்லுகின்றார். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், எல்லா வஸ்துக்களின் மீதும் தான் ஆற்றல் பெற்றிருப்பதாக குறிப்பிடுகிறார். இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறான் என்று குறிப்பிடுகிறார். அல்லாஹுடைய இல்ம் என்பது நாம் அறிந்திருக்கிற இல்மை போன்றதல்ல. நமக்கு பிறகு என்ன நடக்கிறதுன்னு நமக்கு தெரியாது. நமக்கு முதுகுக்கு பின்னால் இருக்கின்றவற்றை கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அல்லாஹுடைய இல்ம் என்பது அதை தாண்டியது. அல்லாஹ் எல்லாவற்றையும் சூழ்ந்து அறிபவன். ஃபி உலுவிஹி வசுஃப்லிஹி என்று சொல்வார்கள். ஏழு வானத்துக்கு மேலே என்ன இருக்கிறது, அண்ட சராசரத்தின் உயரத்தில் என்ன இருக்கிறது, நம்மை கவனித்து அதையும் அறிந்திருக்கிறான். ஏழு பூமி என்று சொல்லுகிறோம், ஆழ் கடல் என்று சொல்லுகிறோம், அதன் அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒன்றையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். அவனுடைய இல்மிலிருந்து எதுவும் தப்பிக்காது. அதுதான் அல்லாஹ்வுடைய இல்ம். அல்லாஹ் எல்லாத்தையும் அறிவான். இன்ன ஜல்சலத்த சாத்தி ஷையுன் அலீம் என்று சொல்லுகிறான். கடைசியில் ஒரு பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு இந்த உலகம் அழியுமே, அதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நமக்கு இப்போ உள்ளதுதான் தெரியும், இந்த அடுத்த நிமிடம் தெரியாது. சாஆ, அவனிடத்தில் தான் கியாமத்துடைய அடையாளம், கியாமத்தினுடைய நாள் பற்றிய அறிவு இருக்கிறது. எந்த நபிமார்களும் சொல்ல முடியாது, உலகத்திலே யாரும் சொல்ல முடியாது என்னைக்கு பூமி அழியும். அல்லாஹுடைய இல்மில் தான் அது இருக்கிறது. அந்த கியாமத்தினுடைய அடையாளங்களை பலவற்றை அல்லாஹ் குரானிலே சொல்லியிருக்கின்றான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அடையாளங்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதில் எல்லாவற்றையும் அறிந்த அல்லாஹு தாலா இந்த பூமியினுடைய அழிவை பற்றியுள்ள இல்மை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதில் சில அடையாளங்கள் உண்டு. சின்ன அடையாளங்களா பெரிய அடையாளங்களா வேண்டுமானால் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் பர்டிகுலராக எப்போது பூமி அழியும் சொல்ல முடியாது. அதில் பெரிய அடையாளங்கள் பலவற்றை வகைப்படுத்துகிற போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், யாஜூஜ் மாஜூஜ்னு ஒரு கூட்டம் வரும், மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் வருவார்கள். இப்படியெல்லாம் சில பெரிய அடையாளங்களை சொல்லப்படுகிறது. அந்த அடையாளங்கள் பூமியில வருகிற போது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ரொம்ப நெருக்கத்தில் நாம் வந்துவிட்டோம், கியாமத்தினுடைய நெருக்கம் வந்துவிட்டது என்று புரிந்து கொள்ளுகிறோம். அது எப்போது என்று நாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் என்ன பிரச்சனைனா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள் என்று செய்தி இருக்கிறது, மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்ற செய்தி இருக்கிறது. இன்றைக்கு என்ன நடக்கிறதுனா, நான் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சில பேர் சொல்ல தொடங்கிடுறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் நான் தான் அந்த மஹதி என்று சொல்பவர்கள் வந்து விடுகிறார்கள். தமிழகத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒருவர் இப்போது தான் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்று தாவா செய்ய தொடங்கியிருக்கிறார். அவரை கூப்பிட்டு விசாரிக்கிற போது, நான் கனவு கண்டேன், அந்த கனவுல நீங்கள் மஹதியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நான் தான் அந்த எதிர்பார்க்கப்பட்ட மஹதியாக இருக்கலாம் என்று அவர் சொல்ல தொடங்கியிருக்கிறார். இப்படித்தான் மிர்சா குலாம் அகமது காதியானி என்பவர் நான் தான் மஹதின்னு சொன்னார். அப்புறம் சொன்னார், நான் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம்னாரு. கடைசியாக என்ன செய்தார், நான் தான் இறுதி நபின்னாரு. அப்போ ரசூலுல்லா தான் இப்போ நபி, அதுக்கப்புறம் நபி வரமாட்டாங்க, அது ரசூல் தான் வரமாட்டாங்க, நபி வரலாம் என்று சொல்லி சில கோடி நபர்கள் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் காதியானிகளாக மாறி போனார்கள் கோடிக்கணக்கிலே. அந்த ஒரு பெரிய மதுஹபே இருக்கிறது. கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு முஸ்லிம்களோடு ஊடுருவி இருக்கிறார்கள். இந்த வழிபட்ட பிரிவினருடைய அழைப்புதல்கள் நரகத்தை நோக்கி இருக்கும். யாரெல்லாம் திடீர்னு தன்னை மஹதின்னு சொல்கிறாங்களோ அவங்களுடைய கடைசி இலக்கு என்னன்னா அவங்க வந்து தன்னை நபின்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத்து நெருங்க நெருங்க 30 தஜ்ஜால் வருவாங்க. தஜ்ஜால் தஜ்ஜால்னா ஒரு தஜ்ஜால் இருக்கார், அவர் பேர் மசீஹி தஜ்ஜால். அவர் வந்து நிகரே சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய ஆள் அவர். அவருடைய குழப்பம், அந்த தஜ்ஜாலுடைய குழப்பம் கடுமையானது. தஜ்ஜால்னாவே குழப்பத்தை ஏற்படுத்துகிறாள் தானே. அந்த தஜ்ஜாலுக்கு முன்னாடி 30 தஜ்ஜால்கள் தோன்றுவார்கள். நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரங்கள் அது. உங்களை ஈமானிலிருந்து வெளியாக்கி குஃபுரில் கொண்டு போய் சேர்ப்பார்கள். அல்லாஹ்விற்கு எதிராக உங்களை திருப்பி விடுபவர்கள் இந்த தஜ்ஜால்கள். அந்த மாதிரி ஆளுக வருவாங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது என்ன பேர்லையும் வரலாம். நான் தான் மஹதின்ட்டு உள்ளே வரவும் செய்யலாம், நான் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம்ன்ற பேர்லையும் வரலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் இது போன்ற குழப்பங்கள் தொடங்கும். இன்றைக்கு அந்த குழப்பங்களுடைய ஒரு பகுதியாகத்தான் இதுவரை எல்லா நாடுகள்லையும் தன்னை மஹதின்னு சொன்னவங்க இருக்கிறாங்க. பல ஈரானில் இருக்கிறாங்க, மற்ற நாடுகள்லாம் தன்னை மஹதின்னு சொல்லி அப்புறம் அவர்கள் வேறு மாதிரி போனார்கள். இப்போது தமிழ்நாட்டில் ஒருத்தர் தன்னை மஹதி அலைஹிஸ்ஸலாம்னு அறிவிப்பு செய்திருப்பது, அது ஒரு மதரசாவிலே படித்தவர், அவர் இந்த மாதிரி பேசியது ஒரு பெரிய குழப்பத்தை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது. நாம் அப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம்னா யார்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஹ்தி வருவதற்கு ஒரு நாள் தாமதமாகும் என்றிருந்தால் அந்த ஒரு நாளைக்காக வேண்டிய உலகத்தை அழிக்காமல் அல்லாஹ் பாக்கி வச்சிருப்பான். அவர் வந்த பிறகுதான் உலகமே அழியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மஹ்தி என்று பொதுவாக அழைக்கப்பட்டாலும் அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அடையாளத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர் எங்கே பிறப்பார்? மௌலிதுஹு, அவர் பிறக்கிற இடம் எது? அல் மதீனா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவில் தான் அவர் பிறப்பார். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிற ஊர் மதீனா. இப்போ வந்து இது வரைக்கும் தாவா செஞ்சவங்க மதீனாவில் பிறந்தவங்களாம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய பெயரும் அவருடைய பெயரும் என் தந்தையின் பெயரும் அவர் தந்தையின் பெயரும் ஒன்றாக இருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய பேர் என்ன? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய மஹ்தி என்று அழைக்கப்பட்ட உண்மையான பேர் முகமது தான். அவருடைய தந்தை பேர் அப்துல்லா. ரசூலுல்லாஹ்வுடைய தந்தையின் பேரும் அப்துல்லா. அப்துல்லா இப்னு முஹம்மது, முஹம்மது இப்னு அப்துல்லா என்று நாம் சொல்லுகிறோமே, அது போன்ற பெயர் கொண்டவராக இருப்பார். அவர் பிறந்த குலம் எது? ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வழித்தோன்றலே அவர் வந்திருப்பார். குறைஷி குலம் சார்ந்தவராக இருப்பார். இப்படியெல்லாம் அவரை பற்றியுள்ள அடையாளங்கள் இருக்கு. அது எப்போது வருவார், அது நடக்கிற காலம் என்ன? மக்காவில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஹலீஃபா கொல்லப்பட்டுருவார். கொல்லப்பட்ட உடனே அமீர் யாருமே இருக்க, தலைமை தாங்க யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன செய்வது என்று குழம்பி இருக்கிற போது ஒரு மனிதர் அங்கே வந்து தங்கி இருப்பார். அவரை பார்த்த உடனே மக்கள் அவரிடத்தில் பையத்து செய்வார்கள், தலைவராக அவரை அங்கீகரிப்பார்கள். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் ஒன்று இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனை அரபு நாடு இருக்கோ எல்லாம் உடஞ்சி உடஞ்சிருக்க, இது எல்லாம் ஒரே அணியிலே வந்து சேர்ந்து விடும், ஒரே நாடாக மாறும். அவர் தலைமையிலே உலகத்தை வெற்றி கொள்வார்கள். அவர் பெரிய வாழெல்லாம் இல்லை, கொண்டு போக மாட்டார். லா இலாஹ இல்லல்லா என்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தினுடைய படை வீரர்களின் ஒற்றை வாளாக இருக்கும். இப்படியெல்லாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 9 ஆண்டுகள் ஆட்சி செய்வார்கள். இந்த மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் வருவார்கள் என்பது குறித்துள்ள நீண்ட பல ஹதீசுகள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்திற்கு கீழே உலகம் முழுக்க ஒன்றுபட்டிருப்பதற்கு முக்கிய காரணம், அதற்கு முன்னால் உள்ள நிலைமை என்னன்னு கேட்டால், ஒருவன் அல்லாஹ் என்று சொன்னால் இந்த உலகத்தில் கொல்லப்படுவான். அப்படி ஒரு சூழ்நிலை வரும் இந்த உலகத்தில். இஸ்லாம்னாலே இன்றைக்கு ஒரு பயங்கரவாதம் என்ற பிரச்சாரம் இருக்கிறது அல்லவா? அதை தாண்டி ஒரு கடுமையான ஒரு சூழல் இஸ்லாத்துக்கு எதிராக வரும். உலகம் முழுக்க இஸ்லாம் முற்றிலுமாக அழிக்கப்படுகிற ஒரு பெரிய ஒரு பிளானுக்கு கீழே போய் கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி ஒரு கட்டம் வரும்போது கடைசி கட்டத்தில் மஹ்தி வந்து அலைஹிஸ்ஸலாம் வந்து மாற்றி அமைப்பார்கள். எப்படி மாற்றி அமைப்பார்கள்னா, உலகம் முழுக்க இஸ்லாமிய மயமாகிற மாதிரியான அந்த காட்சி.
பெரிய அநியாயம் நடக்கும். அந்த அநியாயத்தை யாரும் தட்டி கேட்க முடியாத அளவுக்கு இருக்கும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோமா இல்லையா? 60,000 பேர் பாலஸ்தீனிய மக்கள் கொன்றளிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு 21ஆம் நூற்றாண்டு நவநாகரிகமான நாடு ஆண்டுகள் இதெல்லாம். எல்லா விதமான உரிமைகளை பற்றி உலகம் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் சர்வசாதாரணமாக குண்டுகள் ஒவ்வொரு நாளும் விழுகிறது, குழந்தைகள் விளையாடுகிற போது விழுகிறது, சாப்பாடு வாங்குகிற அந்த இடத்துல குண்டுகள் துப்பாக்கி சூடுகள் நடத்தப்படுகிறது. பெரிய குண்டை கொண்டு போய் கட்டடத்தில் போடுறதில்ல, டென்ட் அடித்து தங்கி இருப்பாங்க இல்லையா, ஒரு 600 டென்ட்டு 700 டென்ட்டுன்னு இருக்குமில்ல, அந்த டென்ட்டு நடுவில் கொண்டு போய் பாம். சர்வசாதாரணமாக செய்யப்படுகிற ஒரு எல்லா அறிவும் ஜீவிகளும் உலகத்தினுடைய எல்லா விதமான நியாயங்களும் பேசப்படுகிற 21ஆம் நூற்றாண்டில் இவ்வளவு பப்ளிக்காக நடக்குது. யார்கிட்ட எதிர்த்து சண்டை போடுறவங்கள்ட்டயா? ஆயுதம் உள்ளவங்கள்ட்டயா? இல்லை. எந்த ஆயுதமற்ற நிராதரவாணியாக இருக்கிற மக்கள் மேலும் இவ்வளவு பெரிய அநியாயம். இன்றைக்கு உலக நாடுகள் இத்தனை நாடுகளும் வேடிக்கை பார்க்கிறது, கேட்கவில்லை. இதற்கு பேர் தான் துலும் என்று சொல்வது, மிகப்பெரிய அநியாயம். இதுபோல உலகத்திலே பெருகுகிற போது ஹதரத் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். வந்து உலகத்தை அப்படி தலைகீழாக மாற்றி அமைப்பார்கள். நீதத்திற்கு கீழே இந்த உலகம் பயணிக்க தொடங்கும். இதெல்லாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் குறித்து ஒரு பிரம்மாண்டமான பல நிகழ்வுகள் இருக்கிறது, அவர்களுடைய பணிகள் பற்றியெல்லாம் இருக்கிறது. இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவது கியாமத்தினுடைய அடையாளங்களில் உள்ள ஒன்று. ஒரு நாள் சுபுகுக்கு முன்னாலே சுபுகு தொழுகைக்காக வேண்டி அவர்கள் நிற்கிற போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அங்கே இறங்குவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்த உடனே மஹதி அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் தொழுகை நடத்துங்க என்று சொல்லுகிற போது, இல்லை, இந்த உம்மத்தில் ஒருவர் தான் நீங்கள் தொழுகை நடத்த வேண்டும் என்று சொல்லி மஹதி அலைஹிஸ்ஸலாமே தொழுகை நடத்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் பின்னால் நின்று தொழுவார்கள் என்று அந்த ஹதீஸ் முடிகிறது. இந்த உம்மத்திற்கு தரப்பட்ட சிறப்புகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மரணிப்பார், மக்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடி அவருக்காக வேண்டி ஜனாதா தொழுகை நடத்துவார்கள். அந்த எதிர்பார்க்கப்பட்ட மஹதி உலகத்தில் அது எதிர்பார்ப்பில் இருக்கிறது என்பதுதான் ஹதீஸில் வந்திருக்கிற செய்தி. ஆனால் அந்த மஹதி நான் தான் என்று இப்போ சொல்வது, அவர் ஈசா அலைஹிஸ்ஸலாமாக அவர் வந்திருக்கிறார் என்று சொல்வது, இதுவெல்லாம் சமீப காலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. வரலாற்றில் ஒரு காலத்தில் திடீர்னு ஒருத்தன் அல்லான்னு சொல்லிட்டார், நான் தான் அல்லா அல்லான்னார். அவரை பிடிச்சி கொண்டு போய் ஜெயிலில் வச்சுட்டாங்க. விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் அல்லான்னு எப்படி சொன்னீங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் தன்னை நபின்னு சொன்னார், நபின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டார். அவரையும் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி கோர்ட்டில் ஒரே நேரத்தில் ரெண்டு பேரையும் ஆஜர்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை.
அப்போ அல்லான்றவர் சொன்னாராம், நான் தான் அல்லாஹ், ஆனால் நான் அவரை நபியை அனுப்பலை, எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவர் சொன்னாராம். அதுபோல் நபி என்பதும் அல்லாஹ் என்பதும் இன்றைக்கு சமீப காலத்தில் ஒரு விளையாட்டு பொருளாய் மாறி இருப்பதை பார்க்கிறோம். அது ஒரு வகையில் அதை நம்புபவர்களும் ஏற்றுக்கொள்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்கிற போது அது மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. இந்த மஹதிக்கு பையத்து செய்தவர்களும் இருக்கிறார்கள். இது போன்று ஏதாவது ஒரு பேசக்கூடியவர்களை நம்பி பல பேர் பின்னாலே அணிவகுக்கிற ஒரு காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஈமானை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். கியாமத்தினுடைய அடையாளங்களில் ஈமானுக்கு எதிராக பல்வேறு சூழ்ச்சிகள் உண்டாகும் என்ற அந்த சூழல்களில் இவைகளெல்லாம் கருத்திலே கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் சலாமத்தோடு இவ்வுலகத்தில் வாழ்ந்து மரணிக்கின்ற நல்ல நசீபை நல்குவானாக. சுப்ஹான.